Welcome to Ananda Samayal. இன்றைக்கி பொள்ளாச்சி ஸ்பெஷல் பொங்கல் பட்டி குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த குழம்பு வந்து பொங்கல் டைமில் ரொம்ப ஃபேமஸாக பொள்ளாச்சியில் செய்வாங்க. நம்ம இந்த குழம்பு இன்றைக்கி செய்யலாம். இதுக்கு வந்து மார்னிங் செய்கிறதா இருந்தால் நைட்டே ஊற வச்சிடலாம். ஒரு கப்பு கொள்ளு, கொஞ்சம் வெள்ளை சுண்டல், கொஞ்சம் மொச்சக்கொட்டை, கொஞ்சம் பச்சைப்பருப்பு, தட்டைப்பயிறு இருந்தாலும் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம வந்து மார்னிங் குழம்பு செய்ய போகிறோன்னா நைட்டே ஊற வச்சிடணும். இல்லை மதியம் செய்ய போகிறோன்னா மார்னிங் ஊற வச்சிடலாம். ஒரு 4-5 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு அலம்பிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது இது ஊற வச்சு ஒரு 5 மணி ஆயிடுச்சு. அது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பக்கத்தில் அந்த ஸ்டவ்வில் குக்கரில் இந்த பயிரெல்லாம் வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். உங்கள் விசிலுக்கு குக்கருக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பானில் எண்ணெய் ஊற்றி 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம். இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் எண்ணெய் ஊற்றி பாத்திரம் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 10-15 சின்ன வெங்காயம் தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் இந்த தோல் உரித்த சின்ன வெங்காயத்தையும் பெரிய வெங்காயத்தையும் தோல் உரித்து கட் பண்ணியிருக்கேன். அந்த 2 வெங்காயத்தையும் போட்டு இந்த எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் நல்லா ப்ரௌனிஷ் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். இதன் கூடவே ஒரு 7-8 வரமிளகாய், ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி, தேங்காய் அரை முடி இல்லை ஒரு கால் முடி தேங்காய் எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கணும். இதில் வந்து வரமிளகாய் போட்டது வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு. இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிக்கலாம். இன்னொரு பக்கம் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, முருங்கைக்காய் இந்த பயிர் எல்லாத்தையும் ஒரு அதே பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். காய் வேகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இந்த காய்கறி போட்டதும் வீடியோவில் வராத போயிடுச்சு. நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக என்ன நாட்டுக்காய் கிடைக்குதோ அத்தனை காயும் போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், வரமிளகாய், அதன் பிறகு தேங்காய் எல்லாத்தையும் அரைச்சி இதோட காய் வெந்த பிறகு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா காய் அந்த பயிர் எல்லாமே ரொம்ப நல்லா சாஃப்டாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போது நம்ம தூள் பண்ண அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, தனியா, கடலைப்பருப்பு, சீரகம், அந்த தூளையும் இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு அந்த மிக்சியில் ஒட்டிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதை அலம்பி அந்த தண்ணியும் சேர்த்து திரும்பவும் நல்லா கொதிக்க விடலாம். இந்த நுரெல்லாம் பிரிஞ்சு நல்லா கொதிக்கிற அளவுக்கு கொதிக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற காயும் அந்த பயிரோட காரம் நல்லாயிருக்கும். இதில் நம்ம தக்காளியே சேர்க்கலை, பெருங்காய பொடி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புல எப்பவுமே தக்காளி சேர்க்க மாட்டாங்க, ஆனால் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு தாளித்து ஊற்றிட்டு நல்லா கொதித்ததும் இறக்குனா சூப்பரான பொள்ளாச்சி பட்டி குழம்பு ரெடிங்க. இது பொள்ளாச்சியில் பொங்கலுக்கு ரொம்ப ஃபேமஸான குழம்பு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்கன்னு கமெண்ட்.